திருமூலரின் திருமந்திரப் பாடல் எண் பதினாறு. வானவர் வணங்கி வளம் பெறுவர். கோது குலாவிய கொன்றைக் குழற்சடை மாது குலாவிய வாள்நுதல் பாகனை யாது குலாவிய அமரரும் தேவரும் கோது குலாவிக் குணம்பியல்வாரே. அக்னி, இந்திரன், வருணன் முதலான தேவர்கள் கொன்றை மலர் மாலை அணிந்த சடை முடியுடைய அழகிய ஒளி பொருந்திய நெற்றியை உடைய உமையவளை இடப்பாகம் கொண்டிருக்கும் சிவப்பரம்பொருளை எண்ணித் துதித்து விரும்பி வேண்டிய நல் அருள் பெற்று விண்ணுலகத் தேவர்களும் வானவர்களும் தங்கள் குறைகள் நீங்கப் பெற்று குன்றாகத் திகழ்வர். The Eternals pray to the Holy One encompassed by Uma on his left, the Holy One with the golden shower tree flower. The Eternals pray and get their minds molded by the Holy One with the curly plaits. இறை அருளே இனிய துணை. காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் ஆயம் கஸ்தூரி அது மிகும் அவ்வழி. தேசம் கலந்தொரு தேவன் என்றெண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிரில்லை தானே. வெங்காயம் பெருங்காயம் இரண்டும் தனித்தனி மணம் கொண்டவை. இரண்டையும் கலந்து கொதிக்க வைத்தாலும் இரண்டையும் மீறி கஸ்தூரியின் மணம் சிறந்து விளங்கும். அதுபோல பரம்பொருள் பார் முழுதும் கடந்து கலந்து இருப்பவன் என்றாலும் அவனை தன்னுள் தனக்குறவாக்கிக் கொள்வதைப் போன்று உற்ற துணை உயிருக்கு வேறில்லை. இதையே உருகாயம் அருகாயம் என்ற பொருளிலும் சிந்திப்பது பலன் தரக்கூடியது. As the flavor of musk emanates upon burning mixture of asafoetida and onion, two significantly unique smelling substances, so is it significantly imperative to fathom his presence within ourselves, apart from our physical and metaphysical bodies.
அவன் அருளால் ஆண்டியும் அரசனாவான். அதிபதி செய்து அளகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைதவ நோக்கி அதுபதி ஆதரித்து ஆக்கமது ஆக்கின் இதுபதி கொள் என்ற எம்பெருமானே.
காம்பிலி நாட்டு அரசன் வேள்விதத்தனுக்கு மகனாகப் பிறந்து வறுமையுற்ற குணநிதி sivan அருளால் குபேரனாகிச் செல்வச் சிறப்படைந்து அழகாபுரிக்கு அரசனாகக் குபேரப் பட்டணத்தையே அவனுக்கு உரியதாக்கினான். வறியவனை வானவர் செல்வன் ஆக்கியவன் சிவப்பரம்பொருளே. எனவே அவனைப் பணிவோர் அவன் அருளைப் பெறுவோர் அமராபதி அரசராவார் என்பது பொருள். He made the pauper turned prince of Kambili onto a king of Kubera's kingdom, Alagapuri. He is the most compassionate one who does anything for a person of sound character and prayerful nature.
உள்ளமே உறைவிடமானவன்.
இதுபதி ஏலம் கமழ் பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் மிதுபதி செய்தவன் மெய்த்தவம் நோக்கி அதுபதியாக அமருகின்றானே. வாச மணம் வீசும் ஏழு உலகங்களுக்கும் அதிபதியாகத் திகழ்பவன் இவனே. சுடலையை இருப்பிடமாகக் கொண்டு அமரும் பேரறிவாளன். யோக மார்க்கத்தை உயிர்களுக்கு உதவும் இவனே உயிர்கள் செய்யும் கடைபிடிக்கும் மேலான தவ ஒழுக்கத்துக்கு ஏற்ப அந்த உயிர்களின் உள்ளங்களை கோயிலாகக் கொண்டு அமர்ந்திருக்கின்றான். உள்ளம் பெரும் கோயில் என்றபடி ஏழுலகமும் வாசமலர் சோலையாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. He is the leader of all the beautiful seven worlds. He being the leader of the symmetry is intelligence personified. He is seated deep within the selves of the beings, igniting in them the will to dive inward.
ஓசை ஒலியானவன். முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அறநெறி நாடில் ஈயும் முழக்கமும் ஈசர் உருவம் கடிமலர் குன்றம் மலை அதுதானே. முடிவாகிய இறப்பையும் தோற்றமாகிய பிறப்பையும் உயிர்க்குலத்துக்கு தந்து உதவியவனான அடியவர்க்கு அடியவனான பரம்பொருள் அவர் இருக்கும் இடம் எது என்று ஆராய்ந்து பார்த்தால் அவன் இருக்கும் இடம் வாசமலர் பூக்கும் திருக்கைலாய மலையே ஆகும். அன்பர் உளம் கோயில் கொண்டவன், சுடலையில் உறைபவன். எனினும் அவன் ஓசை ஒலியானவன்.
வெள்ளிப் பனம் பனிமலையே அவன் வடிவம். Blessed are the noble souls in whose inner selves resides the Supreme One, He who gives the birth and death, one whose form is the snow-clad mountains, who is found as thunder and lightning.